எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பூர்ண மார்க்கம் பார்க்க முடியுமா இந்த நாள்லாம், ஆனால் இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம். நாமெல்லாம் மார்க்கத்தை பற்றி நிறைய எல்லாம் பேசிட்டு இருக்கா, நிறைய டிஸ்கஷன்லாம் நடக்கிறது, இப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறா. ஏன் அந்த மார்க்கத்தை பிடிச்சு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அந்த கஷ்டப்பட மாட்டேங்கிறா இந்த காலத்தில். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க அந்த பாணி, அந்த தஞ்சை நால்வருடைய அந்த வாரிசு, எங்க குரு, நர்த்திக்குடைய குரு கிட்டப்பா பிள்ளை அவர், நம்ம எல்லாம் என்ன பாக்கியம் பண்ணிருக்கணும் இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறதுக்கு. அது பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம். நானும் அந்த பாக்கியம் எனக்கும் அனுபவிச்சிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப அனுபவிச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணேன் நர்த்திக்கு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணி யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் ப்ரூவ் பண்ணி காட்டணும், இதுல எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு, எவ்வளவு பவர் இருக்கு, எவ்வளவு கண்ட்ரோல் இருக்கு, எவ்வளவு கமாண்ட் இருக்கு, இத்தனையும் இருக்க, என்ன இருக்கு. And that is what makes it so beautiful to watch. You can never get tired watching something which is so pure, which is so, it's a delight, it's a feast to the eyes and joy to the heart. I am very happy. God bless. And ரொம்ப நல்லா பாடினப்பா நீ, ரொம்ப அமர்க்களமா இருந்தது.
Thank you.
ரொம்ப எங்க கிட்டப்பா வாத்தியார் அவர் சொல்றது ஜெயந்தி எல்லாம் அதெல்லாம் சொல்றதுன்னா ரொம்ப it's not easy. ரொம்ப நல்லா சொன்னேன் நீ. அண்ட் மிருதங்கம் ஆஃப்கோர்ஸ் கேட்கவே வேண்டாம். அண்ட் ஸ்ருதி பாப்பா, ஹேட்ஸ் ஆஃப். யங், இன்டெலிஜென்ட், இப்படி கிராஸ் பண்ணிக்கிற அந்த சக்தி இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. I am so happy I came.
உங்களை பார்த்து தான் என்னோட வாழ்க்கை தொடங்குச்சு கலையில. எனக்கு பரதநாட்டியம்னா என்னன்னே தெரியாது.
தெரியும்மா, தெரியும்.
நிச்சயமா சினிமால வந்து எனக்கு வைஜெயந்தி மாலா அம்மாவை தெரியும். அந்த ரெக்கார்டு போட்டு நான் ஆடிட்டு இருந்தேன். அப்படிதான் என்னோட நடனம் தொடங்குச்சு. க்ளூலெஸ்ஸா நான் எங்க கிராமத்துல சொன்னேன், இவங்க யாரு குரு உயிரோட இருக்காரா, ஒரு குரு இருந்தாரா இல்லையா எனக்கு தெரியாது, இவங்க யாரு இவங்களோட குருன்னு தெரியாது, இவங்க யார்கிட்ட கத்துக்கிட்டாங்களோ அவங்களோட தான் கத்துப்பேன்னு. தெய்வம் அதை காதுல வாங்கியிருக்கு போல. அந்த வைப்ரேஷன் அதே குரு வாசலுக்கு போய் அவங்க மாதிரி ஆரம்பிச்சு இன்னைக்கு உடம்பு தான் என்னோடது, உயிர் அவங்களோடது. என்ன உள்ள இருந்து நிறைய நான் என் நாட்டியத்துல மேக்கப்ல இருந்து ட்ரெஸ்அப்ல இருந்து எனக்கு சக்தி 24 மணி நேரம் சொல்றது அவங்களே நினைச்சிட்டு அவங்களே நினைச்சிட்டுன்னு அடவு பண்றதுல இருந்து எல்லாமே எங்கேயாவது எனக்கு அந்த சாயல் வந்துராதான்னு ஏங்குறவன் நானு. நான் முயற்சி தாமா பண்ணிருக்கேன், இன்னும் நிறைய நான் வரணும்னு என்ன பிளஸ் பண்ணுங்க.
எல்லாமே முயற்சி தான் காரணம். அந்த முயற்சி இருக்கணும். அது எப்பவும் இருந்தாதான் அது வளர்ந்துட்டே இருக்கும். அது முயற்சியால தான் அந்த நிரூபிச்சு காட்ட முடியும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கடவுள் நன்னா வைக்கட்டும். இந்த கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய அந்த மாதிரி பண்ணிட்டு இரு.
அவதான் பிராக்டிஸ் கொடுத்தது,
நீ ரொம்ப கை கொடுத்து நீ இவ்வளவு
அவதான் பிராக்டிஸ் பூரா கொடுக்கறது தினைக்கும்.
எல்லாம் பூரா இவ்வளவு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா போகணுமே இருக்கு எனக்கு. என்ன பண்றது, ஆனா பரவாயில்ல, இவ்வளவு பார்க்க முடிஞ்சதை அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை.
பரவாயில்ல, நீங்க வந்ததே எனக்கு பெரிய பாக்கியம். இந்த நாளைக்கு
ஸோ இதெல்லாம் நம்ம கையில இல்லை, நம்ம முயற்சி நம்ம செய்யறோம், அவ்வளவுதான்.
எல்லாம் வருவாங்க.
பட் எல்லாத்துக்கும் மேல அந்த ஈஸ்வரன் அவர் தான் கிருப்பை, தாய் மாதா அம்மா தாயார் கிருப்பை, அது அந்த கிருப்பை இருக்கணும். அதுக்கு நாம ரொம்ப எவ்வளவோ முயற்சி பண்ணி எவ்வளவோ நம்ம நன்றி செலுத்தி நம்ம வாழ்வெல்லாம் இவ்வளவு தூரம் நமக்கு கொண்டு வந்திருக்கிற காரணமே இந்த கலையை தான். இவ்வளவு தூரம் இன்னைக்கு நிற்கிறது இந்த கலையால. அந்த கலையை நமக்கு கொடுத்துருக்கிறது பெரிய ஒரு பாக்கிய சக்தி. ரொம்ப சந்தோஷம்.
Vidya Dadati Vinayam. What a great legend and such humility. And I'm sure Narthaki is blessed because we all know she's told us, even now she shared with us that Vyjayanthimala has always been and will continue to be her guiding light. And I'm sure it's been a very special evening for her.